வேலும் மயிலும் சேவலும் துணை. தெய்வ நம்பிக்கை மிகுந்த அந்த காலத்தில் தீர்க்க முடியாத வழக்குகளை தீர்க்கும் பொருட்டு திருவட்டப்பாறை இருக்கும். அந்த திருவட்டப்பாறையில் கை வைத்து சத்தியம் செய்துவிட்டால் வழக்கு முடிந்துவிடும். திருவட்டப்பாறையில் எவரும் பொய் சத்தியம் செய்யக்கூடாது, செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இருந்த காலம் அது. திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரர் கோயிலிலும் அத்தகைய திருவட்டப்பாறை உள்ளது. அண்ணன் தம்பி இருவரிடையே சொத்து பிரச்சனை ஏற்பட்டு மன்னரிடம் வழக்கு வர, மன்னர் திருவட்டப்பாறையில் சத்தியம் செய்ய அண்ணனுக்கு உத்தரவு பிறப்பித்தார். அண்ணனோ சொத்துக்கள் அனைத்தையும் விற்று பொற்காசுகளாக்கி ஒரு மூங்கில் தடியில் மறைத்து வைத்து தம்பியிடம் அதை பிடித்து கொள்ளச் சொல்லி திருவட்டப்பாறையில் என் சொத்துக்கள் அனைத்தையும் என் தம்பியிடமே கொடுத்து விட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு தம்பியிடம் இருந்த தடியை வாங்கி புறப்பட்டான். தனது கபட நாடகம் ஜெயித்து விட்டதாக நண்பனிடம் கூறி, திருவட்டப்பாறையாம் சத்தியமாம், நான் பொய் சத்தியம் செய்தேன், சொத்து அனைத்தும் இப்போது என் கையில், எனக்கு என்ன ஆயிற்று என்று எகத்தாளமாக பேசினான். வழியில் புற்று ஒன்றில் இருந்த நாகம் அவனை துரத்தி தீண்டிவிட அவன் மடிந்து போனான். இவனது கபட நாடகம் அறியாத தம்பி இவனுக்கு ஈமக்கிரிகைகள் செய்த பின்பு தடியில் ஏதோ சத்தம் கேட்க அதை உடைத்து பார்த்தபோது பொற்காசுகளைக் கண்டு பின் அண்ணனின் பொய் சத்தியம் காரணமாகவே பாம்பு அவனை தீண்டியதை புரிந்து கொண்டான். பொய் சத்தியம் செய்தவனை தீண்டிய பாவத்தை நீக்கிக் கொண்டு கோவிலில் உள்ள முத்தாம்பிகையின் திருமேனியில் ஐக்கியமாகிவிட்டது நாகம். முத்தாம்பிகைக்கு அணிவிக்கும் வெள்ளி கவசத்தில் நாகத்தின் வால் பகுதியை இன்றும் நாம் தரிசிக்கலாம். திருவாமாத்தூர் திருவட்டப்பாறையில் சிவபெருமான் லிங்கேஸ்வரர் என்ற பெயரில் அருவமாக காட்சி தருகிறார் என்பது ஐதீகம். பொய் சத்தியம் செய்தவனை கொன்று தர்மத்தை நிலைநாட்டிய முத்தாம்பிகை வழிபட்டு அனைத்து நன்மைகளையும் பெறுவோம். திருவாமாத்தூர் திருப்புகழ். கால முகிலென நினைவு கொடு உருவிலி காதி அமர்பொரு கணையென வடுவயிர் காணும் இதுவென இளைஞர்கள் விதவிடு கயலாலும் காணமமர்குழல் அறிவையர் சிலுகொடு காசி நல ஒரு தலையனு மனதினர் காமம் இவர் சில கபடிகள் படிரு சொல் கலையாளும் சாலமயல் கொடு புலகித கணதன பாரமுறவன முருகவிழ் மலரனை சாயல் தனின் மிகு களவியில் அழிவுறும் அடியேனை சாதி குலமுறு படியினின் முழுகிய தாழ்வதர இடை தருவன வெளியுயர் தாழ தடைவது தவமிக நினைவது தருவாயே. வேலை தனில் விழி துயில்பவர் அரவணை வேயின் இசையது நிறைதனில் அருள்பவன் வீர துரகர நரபதி வனிதையர் கரமீதே. வேறு வடிவு கொடு உரிவெனை தருகிறது வேடை கெடவ முதருளிய பொழுதினில் வீசு கயிறுடன் அடிபடு சிறியவன் அதிகோப வாலியுடனெழு மரமற நிசிசரன் வாகு முடியொரு பதுகரம் இருபது மாள ஒரு சரம் விடுமொரு கரியவன் மருகோனே. வாசமுறு மலர் விசிறிய பரிமள மாதை நகர்தனில் உறையும் ஒரு ஆறுமுக வானில் அடியவர் இடர்கெட அருளிய பெருமாளே. வாசமுறு மலர் விசிறிய பரிமள மாதை நகர்தனில் உறையும் ஒரு ஆறுமுக வானில் அடியவர் இடர்கெட அருளிய பெருமாளே. வானில் அடியவர் இடர்கெட அருளிய பெருமாளே. பெருமாளே.